ஒரு மு- சட்டமன்ற உறுப்பினருக்கு பத்து கோரிக்கை. அந்த பத்து கோரிக்கையில் உங்கள் தொகுதியில் நிறைவேற்ற முடியாத கோரிக்கைகளை சொல்லுங்கன்னாங்க. அதில் தான் நான் சிப்காட் தொழிற்சாலை வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தேன். அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்கிறேன். இந்த கேள்வி நேரத்தில் பேசும்போது நான் எப்படி அந்த கேள்வி கேட்டேன்னா, சட்டமன்றத்தில் பேசும்போது கேட்டேன், என் தொகுதியிலே படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை, அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை லட்சியங்களை தொலைத்து ஜாதிய ரீதியான இயக்கங்களில், நோட் பண்ணீங்க, ஜாதிய ரீதியான இயக்கங்களில் சேர்ந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை அழித்து வருகிறார்கள். இந்த நிலை மாற வேண்டுமென்றால் என்னுடைய தொகுதிக்கு சிப்காட் தொழிற்சாலை வேண்டும் என்று கோரிக்கை வைத்து சட்டமன்றத்திலே நான் பேசினேன். நான் பேசி முடிச்சுட்டு வெளில வந்துட்டேன். அந்த பக்கமாக அந்த ஜி கே மணி பாமக தலைவர் இருக்கார் இல்லையா, அவர் என்னை இப்படி வாப்பான்னு கூப்பிட்டார். கூப்பிட்டு, நீ சொன்னது நம்ம ஜாதியே தானே அப்படின்னாரு. இல்லைங்கய்யா, நான் எல்லா ஜாதியும் தான் சொல்கிறேன், யாரெல்லாம் இளைஞர்களை வீணடிக்கிறீங்களோ அந்த எல்லா ஜாதியும் தாங்கய்யா நான் சொன்னேன் அப்படின்னா. அட போப்பா, உங்கள் அப்பாவே தேவலம்பா அப்படின்ட்டார். முடிஞ்சுது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. திடீரென்று ஒரு நாள் கேட்டார்கள், முதலமைச்சர் வந்து ஜெயங்கொண்டத்தில் தொழிற்சாலை துவங்குவதற்கு சொல்லியிருக்கிறார், இடம் வேண்டும், நூறு ஏக்கர் இடம் வேணும்னாங்க. பார்த்தோம், மாவட்ட ஆட்சியர்கிட்ட கலந்து நம்முடைய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களும் நானும் முதல் கட்டமாக ஜெயங்கொண்டத்திலே நூறு ஏக்கர் நிலத்தை மகிமைபுரத்தில் ஒப்படைச்சோம். பத்தாவது இன்னும் முப்பத்தஞ்சு, அந்த முப்பத்தஞ்சு ஒப்படைச்சோம். நூற்றி முப்பத்தஞ்சு ஏக்கர் நிலம் ஒப்படைக்கப்பட்டது. சமீபத்திலே ஜூன் மாதம் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவிப்பை வெளியிட்டாங்க. ஜெயங்கொண்டத்தில் சிப்காட் தொழிற்சாலை துவங்கப்படும் என்ற அறிவிப்பை நம்முடைய முதலமைச்சர் வெளியிட்டார். நான் அப்பயும் நினச்சேன், அறிவிப்பு தானே வெளியிட்டிருக்காங்க, இது நிறைவேறதுக்குள்ள நம்ம ஆட்சி போயிடும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். திடீர்னு ஒரு நாள் கலெக்டர் வந்து சிஎம் ஆஃபீஸ்லேருந்து பேசினாங்க, சார் சிஎம் ஜெயங்கொண்டம் வரேன்னு சொல்லிட்டாங்க, ஜெயங்கொண்டத்தில் தங்கணுங்கிறாங்க, தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டணுங்கிறாங்க. என்னால் நம்பவே முடியல. நான் போய் நிறைய அமைச்சர்கள்ட்ட சொல்கிறேன், மாதிரி சார்.